தௌஹீத் ஜமாத்துக்கு மத்தவங்களுக்குள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? தௌஹீத் ஜமாத்து சமுதாயத்தை பாதிக்கிற ஒரு தவறுகளை சமுதாயத்தில் யார் செய்தாலும் அதை பகிரங்கமாக தாட்சண்யம் இல்லாமல் மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஊட்டுகிற வேலைகளில் தௌஹீத் ஜமாத் ஈடுபடுகிறது. சமுதாயத்தான் செய்து விட்டார் என்று சொல்லி அதை வெளிப்படுத்தாமல் மறைத்துக் கொள்கிற வேலையை எல்லா அமைப்புகளும் செய்கிறார்கள். நான் இதை யாரையும் குற்றப்படுத்துறதுக்கோ மற்றவங்களை குறை சொல்றதுக்கோ நாங்களா யோக்கியம் நீங்கள் அயோக்கியம் என்ற அர்த்தத்தில் பெருமை பேசுவதற்கு சொல்லவில்லை. தயவு செய்து யாரும் இதை அப்படி எண்ணி விடாதீர்கள். இது குற்றப்படுத்துவதற்காக விமர்சிப்பதற்காக பேசுகிற பேச்சல்ல. நியாயமான சிந்தனையோடு சமுதாய நன்மையை கருத்திலே கொண்டு பேசப்படுகிற வார்த்தை. நெசமா சொல்லுங்க, மற்ற எல்லா கூட்டத்துக்கும் போங்க, எந்த கூட்டத்திலாவது முஸ்லிம்களுடைய ஒரு அமைப்பு இன்னொரு அமைப்பின் தவறுகளை சுட்டி காட்டுகிற விஷயங்களை பார்த்திருப்பீர்களா? எத்தனை கூட்டத்தில் பார்த்திருப்பீர்கள்? பார்த்திருப்பீங்க. என்ன பார்த்திருப்பீங்க? எந்த கூட்டம் போட்டாலும் தௌஹீத் ஜமாத்தை திட்டுறதை பார்த்திருப்பீங்களே தவிர தௌஹீத் அல்லாத வேறு அமைப்பினர்கள் செய்யக்கூடிய தவறுகளை விமர்சித்துக் கொள்ளக்கூடிய கூட்டத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இந்த அமைப்பு மார்க்க ரீதியாக என்ன தவறு, இந்த அமைப்பு அரசியல் ரீதியாக என்ன தவறு என்று சொன்னார்களா? ஏன் சொல்லல? நாம அவங்குள்ள சொன்னா நமக்குள்ள அவன் சொல்லுவானே, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் வாங்கல. நீ நான் செய்யறதை கண்டுக்காத, நான் நீ செய்யறதை கண்டுக்க மாட்டேன். இஸ்லாம் அப்படி சொல்லி கண்டுக்க கண்டுக்கிறவன் தான் முஸ்லீம். குன்தும் கைர உம்மா உக்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களை சீர்திருத்துவதற்காக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற சமூகத்திலே நீங்களே சிறந்தவர்கள். ஏன்? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ தூமினூன பில்லாஹ், நன்மைகளை சொல்லுகிறீர்கள், தீமைகளை தடுக்கிறீர்கள். வந்து நின்று பகிரங்கமா போட்டு உடைச்சு அடே இந்த தப்பை செய்யாத செய்யாதே என்று சொன்னது அவனை அசிங்கப்படுத்தவா? நபிகளார் சொன்னார்கள், அவனுக்கு உதவி செய்வதற்காக என்று சொன்னார்கள். உங்க தப்ப நாங்க சொன்னோம்னா நீங்க நினைச்சுக்கிறீங்க உங்களை குறை சொல்றோம்னு, உங்களை அவமானப்படுத்துறோம்னு. அவமானப்படுத்துவதற்காக குறை சொன்னோமா? நபிகளார் சொன்னார்கள், உன்சுரி ஸாலிம வல் மஸ்லூம், ஒரு முஸ்லிம் அநியாயம் செய்தவனுக்கும் அநியாயம் செய்யப்பட்டவனுக்கும் உதவி செய்ய வேண்டும் நபிகளார் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா போச்சு. அல்லாஹ்வுடைய தூதரே, அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு உதவி செய்ய சொன்னீங்க, ஓகே, பாதிக்கப்பட்டிருக்கிறான், உதவி செய்யணும். ஆனா அநியாயம் செஞ்சவனுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றீங்களே, அது எப்படி செய்ய முடியும்? கத்தி எடுத்து ஒருத்தனை குத்தி விட்டான். ஒருத்தன் குத்தப்பட்டவனுக்கு ஆதரவா நின்று நியாயத்தை பெற்றுக் கொடுத்தால் அது நியாயம், நீதி. குத்தியவனுக்கு ஆதரவா நிற்க சொல்கிறீர்களே, அது எப்படி? நபிகளார் சொன்னார்கள், குத்தியவனுக்கு நீ செய்கிற உதவி என்பது குத்துவதற்கு செய்யப்படுகிற உதவி அல்ல, இனிமேற்கொண்டு அவன் குத்தாமல் இருப்பதற்கு செய்யப்படுகிற உதவி. அப்படின்னா தடுத்து நிறுத்து, செய்ய விடாம ஆக்கு.
தப்பு செய்கிறவனை தப்பு செய்ய விடாம பேசு, அது அவனுக்கு செய்கிற உதவி என்றார்கள். நாங்கள் உங்களுடைய தவறுகளை பேசுகிறோம் என்றால் உங்களுக்கு செய்கிற உதவியாக பேசுகிறோம். உங்களை திட்டுறதுனால எங்களுக்கு லாபம் இல்லை. தவறு செய்வதிலிருந்து உங்களை தடுத்து விட்டால் எங்களுக்கு லாபம். இம்மையில் லாபம், மறுமையில் லாபம், அல்லாஹ்விடத்திலே லாபம், சொர்க்கத்திலே லாபம். வேற என்ன லாபம்? உங்களை திட்டுவதனால், நீங்கள் செய்கிற தவறுகளை சொல்வதனால் வேற என்ன லாபம்?